அச்சம் மண்டம் நான்
காத்தோடு காத்தாக கலந்தாச்சா.
அடி சாமியார் அதுல ஒரு கல்லடவன். சாமியார் மூடாயி நிக்கிறாப்புல.
யார் இந்த அம்மையார்?
ஔவையார் இல்ல, அது அப்புறமா வந்தான்.
சரி, இந்த பெண்மகள்
இவ தான் நான் கட்டிக்க போறவ.
நானும் சிறு நேரம் காதல் செய்யலாமா?
நல்லா செய்யுங்க,
உனக்கு என்னடா வெட்ட போற ஆடு மாதிரியே குலுக்குது. மஞ்சப்பொடி தேய்க்கையிலே
நல்லா தேய்ங்க.
ஏ நெஞ்ச தட்டி தேய்ச்ச உள்ளே தண்ணி தொட்டு பாகம் எல்லாம் இந்த கண்ணன் தொடும் நேரம் எப்போ கண்ணனுக்கு நல்ல பதில் சொல்லு புள்ளே.
அப்படியா?
மஞ்சப்பொடி தேய்க்கையிலே நெஞ்ச தட்டி தேய்ச்ச உள்ளே மஞ்சப்பொடி தேய்க்கையிலே நெஞ்ச தொட்டு தேய்ச்ச உள்ளே தண்ணி தொட்டு பாகமெல்லாம் இந்த கண்ணன் தொடும் நேரம் எப்போ கண்ணனுக்கு நல்ல பதில் சொல்லு உள்ளே.
பொடி தேய்க்கையிலே வெடி வச்சு தேய்க்கும்
குத்தாலக்காரனுக்கு யோகமடி, குண்டு மல்லி பூவுக்கு ஒரு நேரமடி, விட்டாத்த ஏழொரு வாரமடி, தொட்டு தொட்டு சேர்ந்த பின் தீருமடி. உன்னோட கையால நானும் மாறி உன்னோடு பூவோடு சேர்ந்து கண்ணா.
போ, போ, போ.
மாம்பழ தோட்டம் மல்லிகை கோட்டம் மணக்க வர்ற மாலை பொழுதோடு மருவி இழைக்கும் மயக்கம் இறக்கும் வளர்ந்து வரும் ஆசை ஒளியோடு
மன்னவன் வந்தான் தேரோடு, காதலன் கண்ணும் நெஞ்சும்
பட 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 பட.
அம்மா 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 அம்மா.
மன்மதன் வந்தா தேரோடு காதலர் கண்ணும் நெஞ்சும் பட பட பட.
சின்ன செட்டு முல்லை மொட்டு வைக்கம் வெட்டு வந்துடு தங்க தட்டு கண்ணன் தொட்டு ஒண்ணே ஒண்ணு தந்தவரு.
முட்டு முல்லை முட்டு வெக்கம் விட்டு வந்து விட்டு தங்க தட்டு முல்லை முட்டு ஒன்றே ஒன்று தந்துவிடு.
எத்தனையோ காலமா அத்தமகே மோகமா ஒத்துவிட வேகமா உத்தரவு வேணுமா?
தாம் தயதக தாம் தயதக தாம் தயதக தாம் தயதக தை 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 தை
எத்தனையோ காலமா அத்தமகே மோகமா ஒத்துவிட வேகமா உத்தரவு வேணுமா? பெண்ணழக வரவழைச்சு அந்த வெண்ணிலவில் வீரந்து வச்சு பெண்ணழக வரவழைச்சு
அழைச்சி சம்சாரம் என்று சொல்லணும், நீ அளவோடு புள்ள வரணும்.
நீங்கள் சம்சாரம் என்று சொல்லணும், நீயோ அளவோடு உள்ள பேரணும். மாம்பழ தோட்டம் மல்லிகை கோட்டம் மணக்க வரும் மாலை பொழுதோடு மருவி அழைக்கும் மயக்கம் இறக்கும் மலர்ந்து வரும் ஆசை விழியோடு
மன்னவன் வந்தான் தேரோடு, கண்ணும் நெஞ்சும் பட பட பட.
காதலர் மெல்ல கொண்டு வெள்ளி கொண்டு கண்ணி கொஞ்சம் பேசப்பட்டு அஞ்சு கண்ணி வஞ்சி தமிழ் நெஞ்சுக்குள்ள ஆளப்படு. வெள்ள கொள்ளு வெள்ளி கொண்டு கண்ணி கொஞ்சம் பேசப்படு அஞ்சு பெண்ணி வஞ்சி தமிழ் நெஞ்சுக்குள்ள ஆளப்படு. வாங்கி வந்து போடணும் மாலை கொண்டு சூடணும் முத்து நகை மோகமும் பத்து விரல் மோதிரம் வாங்கி வந்து போடணும் மாலை கொண்டு போடணும். கல்யாண தேதி குறிச்சு
கல்யாண தேதி உரிச்சி
புத்தர் பண்ணாத கைய புடிச்சு சம்சாரம் என்று சொல்லணும், நீயோ அளவோடு புள்ள பேரணும். சம்சாரம் என்று சொல்லணும், நீயோ அளவோடு புள்ள பேரணும். மாம்பழ தோட்டம் மல்லிகை கோட்டம் மணக்க வரும் மாலை பொழுதோடு அருவி அழைக்கும் மயக்கம் இறக்கும் மலர்ந்து வரும் ஆசை விழியோடு
மன்னவன் வந்தான்
தேரோடு காதலர் கண்ணம் நெஞ்சு பட பட பட.
படாப்பட் வாழ்க பல்லாண்டு பல்லாண்டு. காலையில் அவனுக்கு ஒன்று ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்கணும். அவனுக்கு ஒத்தாளா புள்ள தட்டி
எல்லா பாட்டுக்கும் கை தட்டுறாப்ல. ஆமா,
பல்லாண்டு பல்லாண்டு பல்லெல்லாம் கலண்டு பல்லாயிரத்து நூறாண்டு நீ வாழ வேண்டுமா?
என்ன அறுபத்தி நாலு வயசுக்கு மேல இருந்தா வாழ்க்கையில நிம்மதி இல்லைங்கிறாங்க.
இருக்கணும்.
நான் நூறு வயசுக்கு இருந்து பல்லெல்லாம் கலண்டு ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு நாரா தோலா இழுத்துக்கிட்டு இவ எப்படா போய் தொலைவான்னு நினைக்கிற அளவுக்கு நான் கிடக்கேன்.
உனக்கு என்ன குறை? நம்பிராச மக உனக்கு என்ன குறை வரப்போகுது?
எனக்கு எல்லாம் தான் குறவு.
ஏழு அன்னைமார் இருக்கும்டா,
நீங்க இருக்கிறதுனாலதான் பிரச்சனை.
உன்னை கையில வச்சு தாங்குவான்.
உங்களுக்கு எல்லாம் தங்கச்சி சீரியல் செய்ய முடியாது.
ஏன்டா அப்படி சொல்ற?
ஏழு பேருக்கு
இப்ப செய்யலினாலும் பின்னு பிறகு செய்யாமலா போயிருவான்.
வேண்டாம் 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 வேண்டாம்.
உன்னை அழைத்ததன் காரணம் தெரியுமா?
சரி, என்ன காரணம்?
என்ன பிரியம் போல செய்யட்டும், அதனால ஒண்ணு இல்லை, அது வேற, உனக்கு தெரியக்கூடாது.
என்னவா என்னவா? சரி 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 சரி, அழைத்து வரங்க.
நாரத மாமுனிவர் வந்திருக்கிறார்.
இப்படி
இதோ ஐயா
சாமி
யாருக்கு சாமி அம்மா.
ஐயா, என்ன சாமி வரும்போது இவ்வளவு ஒரு சிரிப்பா கலையா வர்றாப்லையே.
ஆமாம்மா, இடம் அப்படி இடம் இல்லையா?
நீங்க எல்லாம் போயிட்டு வாங்க.
உத்தரவம்மா, எப்பொழுது உன் திருவாயில் இந்த வார்த்தை வரும் என்று எதிர்பார்த்தேன்.
எப்ப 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 எதிர்பார்ப்பீங்கன்னு எனக்கு தெரியும்.